பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல சத்தியங்களை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ரொம்ப ரொம்ப நல்லவர் பாருங்க. அவர் கல்வாரி சிலுவையில போய் மரித்து அவருடைய ரத்தத்தை சிந்தி அவருடைய ஜீவனை நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்ததுனால நம்மளுக்கு பாவ மன்னிப்பாகிய மீட்பு மட்டும் கிடையாது, நம்ம எல்லா வியாதிகள்ல இருந்தும் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம் பாருங்க. ஒரு வியாதி கூட சாத்தான் நம்மளுடைய சரீரத்தை தொடவே முடியாது, எந்த வியாதியின் மூலமாகவும். கர்த்தர் அப்படி அவருடைய வார்த்தையில நமக்கு அதிகாரத்தையும் வல்லமையும் கொடுத்திருக்கிறாரு பாருங்க. அந்த வார்த்தைகளை எடுத்து நம்மளுடைய வாழ்க்கையில நாம் பயன்படுத்தும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தைகளை எடுத்து பயன்படுத்தும் பொழுது நாம் சுகத்தை ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கலாம் பாருங்க. இன்றைக்கு எப்படி நம்ம சுகத்தை அனுபவிக்கிறது அவருடைய வார்த்தையின் மூலமாக, இதை தான் கற்றுக்கொள்ள போறோம். அவர் சிலுவையில சம்பாதித்து வைத்த ஆசீர்வாதங்கள்ல இது ஒரு மகா பெரிய ஆசீர்வாதம். வேதத்துல ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் நாலு ஐந்து வார்த்தைகள்ல இருந்து நம்ம படிக்க போறோம். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் மூன்று நாலு ஐந்து மூணு வசனங்களையுமே படிப்போம். எவ்வளோ ஒரு அற்புதமான வார்த்தைகள்னு பாருங்க. ஏசாயா ஐம்பத்தி மூன்று மூணு நாலு ஐந்து. அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாயிருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமற் போனோம். அவர் எல்லாரும் நம்ம அசட்டை பண்ணிட்டோம், நம்மளுடைய பாவங்கள் அக்கிரமங்களின் மூலமாக அவரை எண்ணாமற் போனோம். நாலாவது வசனம், மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். தேவன் தான் அவரை இந்த மாதிரி கல்வாரி சிலுவையில மறிக்கணும்னு சொல்லி தேவன் தான் அவரை ஒப்பு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு நம்ம பேசாம இருக்கிறோமா? மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு, இன்னொரு டிரான்ஸ்லேஷன்ல, ஒரிஜினல் டிரான்ஸ்லேஷன்ல போட்டிருக்கு, மெய்யாகவே அவர் நம்முடைய நோய்களை ஏற்றுக்கொண்டு, நம்மளுடைய நோய்களை எல்லாம் அவர் ஏற்கனவே ஏற்றுக்கொண்டு விட்டார். எல்லாத்தையும் அவருடைய சரீரத்துல நம்மளுடைய நோய்கள் பலவீனங்கள் எல்லாவற்றையும் அவர் சிலுவையில தூக்கி சுமந்து விட்டார். நம்ம யாரும் பலவீனத்துல வியாதியில இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக எல்லா நோய்களையும் அவர் தன்னுடைய சொந்த சரீரத்துல ஏற்றுக்கொண்டார் பாருங்க. அடுத்தது ஐந்தாவது வசனம், நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அவருடைய தழும்புகளால தான் நம்ம குணமாகிறோம். ஒன்னு பேதுரு ரெண்டு இருபத்தி நாலுல போட்டிருக்கு, ஏற்கனவே குணமானீர்கள்னே போட்டிருக்கு.
ஏற்கனவே நம்ம அவருடைய தழும்புகளால குணமாயிட்டோம். ஒன்று பேதுரு ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம் பாருங்க. நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். பாஸ்டன்ஸ், ஏற்கனவே நம்ம குணமாயிட்டோம். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். அவர் எதுக்கு தழும்புகளை ஏற்றுக்கொண்டார்? அவருடைய சரீரத்துல எதுக்கு காயங்கள் வந்தது? நாம குணமாகணும், நம்ம வியாதி இல்லாம இருக்கணும், நம்ம காயப்படக்கூடாதுங்கிறதுக்காக அவர் காயப்பட்டார். அந்த தழும்புகளை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது வார்த்தைகளின் மூலமாக, கர்த்தாவே நான் உங்களுடைய தழும்புகளால குணமா இருக்கிறேன், என்னுடைய ஆறாம் இருக்கிற புண்கள், சுகர்னால இன்றைக்கு அநேகர் என் காலில் புண்ணு, காலை எடுத்துட்டாங்க, விரலை எடுத்துட்டாங்கன்னு எவ்வளோ காரியங்களை நம்ம கேள்விப்படுறோம். பிரியமானவர்களே, அவருடைய வார்த்தையின் மீது நீங்கள் விசுவாசம் வைக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையை நீங்க இரவும் பகலும் தியானிக்கும் பொழுது நிச்சயமாகவே இப்படிப்பட்ட வியாதிகள்ல இருந்து விடுதலை ஆவீர்கள் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அஞ்சு மாசம் ஆறு மாசம் புண்கள், எத்தனையோ ஆண்டுகள் ஆறாம இருக்கிற புண்கள் எல்லாம் அவருடைய தழும்புகளை நீங்கள் நோக்கி பார்க்கும் பொழுது அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்னு உங்க வார்த்தை சொல்லுகிறதே, ஆண்டவரே உம்முடைய தழும்புகள்ல நான் என்னுடைய விசுவாசத்தை வைக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமாகவே நீங்கள் சுகத்தை பெற்றுக்கொள்வீர்கள். பாருங்க, இந்த நாற்பது நாட்களும் நம்ம அவர் சிலுவையில பட்ட பாடுகளை தியானிக்கிறோம் வார்த்தைகளின் மூலமாக. அதனால நமக்கு வரக்கூடிய ஆசீர்வாதங்களை நாம் ஒவ்வொரு நாளும் தியானித்து வர்றோம். பாருங்க, எபேசியர் புஸ்தகத்திலிருந்து நம்ம படிச்சுட்டே வந்தோம். எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் முப்பதாவது வசனம் பாருங்க, அருமையான ஒரு சுகத்திற்கான வசனம். எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் முப்பதாவது வசனம் பாருங்க. நாம் அவருடைய சரீரத்தின் அவயவங்களாயும், நம்ம இயேசுவினுடைய சரீரத்தின் அவயவங்களாயும் அவருடைய மாம்சத்திற்கும் அவருடைய எலும்புகளுக்கும் உரியவர்களாயும் இருக்கிறோம். அவருடைய மாம்சத்துக்கும் அவருடைய எலும்புகளுக்கும் நாம் உரியவர்களா இருக்கிறோம். நம்மளுடைய ஒவ்வொரு உறுப்புகளும், என்னுடைய கைகள், என்னுடைய கால்கள், என்னுடைய இருதயம், என்னுடைய ஹோல் சரீரமும் எல்லா உறுப்புகளும் அவருடைய அவயவங்களா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு நாளும் நான் தொட்டு தொட்டு சொல்றது உண்டு, கர்த்தாவே இதெல்லாம் உம்முடைய சரீரம், இதெல்லாம் உம்முடைய அவயவங்கள், இதை சாத்தான் தொட முடியாது. இயேசுவின் நாமத்தினால எந்த பிரச்சனையும் என்னை அணுக முடியாது. கேஸ் தொந்தரவு, அந்த தொந்தரவு, எந்த தொந்தரவு, அசிடிட்டி எதுவும் என்னை அணுக முடியாது இயேசுவின் நாமத்தினால அப்படின்னு சின்ன சின்ன காரியங்கள் முதற்கொண்டு நம்ம எந்த ஒரு பலவீனத்தையும் நம்ம சரீரத்தை சாத்தான் தொட அனுமதிக்க கூடாது. வார்த்தைகளை நாம் சொல்லும் பொழுது பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். கர்த்தருடைய வார்த்தைக்கே பிசாசு நடுங்குவான் பாருங்க. ஒவ்வொரு பலவீனமும் பிசாசு, ஒவ்வொரு வலியும் அது பிசாசு கொண்டு வர்றது.
அப்போ பிசாசுக்கு நீங்க எதிர்த்து நிற்கும் பொழுது அவன் ஓடியே போயிடுவான். சளி பிடிச்சா சொல்லுங்க, எந்த சிம்டம் ஆனாலும் ஏசையோ எனக்கு சளி பிடிக்கிற மாதிரி இருக்கு, காய்ச்சல் வர்ற மாதிரி இருக்கு, அதை உள்வாங்காதீங்க, அதை சொல்லாதீங்க. இயேசுவின் நாமத்தினால சளியை ஓடிப்போ, எந்த சிம்டம்ஸையும் நான் என் சரீரத்துல அனுமதிக்க மாட்டேன் இயேசுவின் நாமத்தினால. அந்த மாதிரி நம்ம சொல்லி விரட்டும் பொழுது நாம் சுகத்தை பெற்றுக்கொள்வோம். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட சுகத்தோடு இருக்கிறது தான் நம்ம ஆண்டவருக்கு பிரியம். அதனாலதான் சிலுவையில நமக்காக அவர் அத்தனை பாடுகளையும் சகித்தார் பாருங்க. அதையெல்லாம் நம்ம எடு வார்த்தைகள் மூலம் நம்ம அறிந்திருக்கிறோம். அதை எடுத்து நம்ம விசுவாசித்து இரவும் பகலும் அவருடைய வார்த்தைகளை தியானிக்கும் பொழுது நிச்சயமாகவே நாம் சுகத்தோடு வாழ முடியும். இயேசுவின் நாமத்தினால, அவருடைய தழும்புகளால, அவருடைய காயங்களால நம்ம நிம்மதியாய் வாழ முடியும். பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட பலவீனமாய் இருந்தாலும் சரி, நீங்க அவருடைய தழும்புகள் மேல விசுவாசம் வைத்து அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது சுகத்தை அனுபவிப்பீர்கள். உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட் இருந்தா என்னை கால் பண்ணுங்க. என்னுடைய நம்பரை நான் சொல்றேன், seven double three eight nine one four one four one, ஏழு மூன்று மூன்று எட்டு ஒன்பது ஒன்று நாலு ஒன்று நாலு ஒன்று. நீங்கள் எந்த டவுட்னாலும் கால் பண்ணுங்க. நான் உங்களோட பேசி உங்களோட ஜெபிக்கிறதுக்கு எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.